ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு செம்ம சூப்பர்பான பிரவுனி ரெசிபி. அதுவும் இந்த பிரவுனி நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் உள்ள தோசை கல் இருக்குல்ல, பேன், தோசை போடுற பேனில் பண்ணியிருக்கேங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இது வந்து வெறும் 3 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். உங்களுக்கு இப்போ பிரவுனி சாப்பிட்டு நல்லா ஃபட்ஜாக இருக்குது பாருங்கள். பிரவுனி சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே பண்ணிடலாம். இது ஒரு டேஸ்ட் வந்து நான் சொல்லவே வேண்டாங்க, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி பேன் இருந்தால் போதுங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக புரியும். அதாவது நம்ம வந்து நேரடியாக அந்த பேனை அடுப்பில் வைக்கக்கூடாது, ஒரு தவாவில் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம வச்சு குக் பண்ண போகிறோம். இப்போ இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கரண்டி எடுத்துருக்கேங்க. இது வந்து இதோட மெஷர்மெண்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக பிடிக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிகிறதுக்காக சொல்லியிருக்கிறேன். நல்லா தலை தட்டி 4 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு, ராகி மாவு, அப்படி ஓட்ஸ் மாவு எதுனாலும் எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து சுகர் பவுடர் 3 டேபிள் ஸ்பூன் தலை தட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர்கானிக் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கோகோ பவுடர் 2.5 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் 2.5 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில், அதாவது வாசனை இல்லாத குக்கிங் ஆயில், அப்படி இல்லைன்னா பட்டரை உருக்கிட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். அப்புறம் பேக்கிங் பவுடர் ரொம்ப கம்மியாக ஒரு 4 சிட்டிகை அளவு. அப்புறம் வெனிலா எசன்ஸும் ஒரு 2 ட்ராப்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு. நான் வந்து சால்டட் பட்டர், அதாவது குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ கொஞ்சமாக உப்பு. இந்த மெஷர்மெண்ட் படி நம்ம பண்ணுற பிரவுனி வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்டுக்கலாங்க. 4 பீஸ் வரும், போதும், அவ்வளோ போதும். அதுக்கு மேலே சாப்பிட்றது நல்லதில்லை. பாருங்கள், இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து நான் வந்து கொக்கோ பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து குக்கிங் ஆயில், நீங்கள் வந்து பட்டரை உருக்கி அதுவும் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் வாசனை இல்லாமல் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. சும்மா சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இதே உங்களுக்கு அதிகமான அளவு குவான்டிட்டி வேணும் அப்படின்னா, பெரிய அளவில் பிரவுனி வேணால் நீங்கள் இந்த இதில் உள்ள மெஷர்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணிக்கிட வேண்டியதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் டைமிங் மாறுபடும், டைமிங் வந்து ஜாஸ்தியாகும். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து சுகர் பவுடரை போட்டுடலாம். உங்களுக்கு வந்து இதில் முட்டை சேர்த்து பண்ணணும், உங்கள் ப்ரௌனியில் வந்து முட்டை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா, அந்த பால் நம்ம சேர்க்கோம்ல, அதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதே இடத்துல அதே மெஷர்மெண்ட் படி முட்டை சேர்க்கணும். முட்டையை நல்லா ஒரு முட்டையை உடச்சிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுலேருந்து டேபிள் ஸ்பூன் கணக்கில் ஊற்றிக்கிடணும். இப்போ நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ், நான் யூஸ் பண்ணுறது பியூர் வெண்ணிலா எசன்ஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல வீடே மணக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதாவது ஒரிஜினல் வெண்ணிலா பீன்ஸ்லேருந்து வர்ற எசன்ஸு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன்.
அப்புறம் பேக்கிங் பவுடர் பாருங்கள், அவ்வளோதான். என்னோடய குட்டி, ரொம்ப குட்டி கரண்டி தான். நீங்கள் சிட்டிகை அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிட்டிகை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் மைதா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இப்போ உங்களுக்கு திடீர்னு பிரவுனி சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு உங்கள் வீட்டில் ஒரு தவா இருந்தாலே போதும், குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். 3 மினிட்ஸில் இது ரெடி ஆயிரும். உண்மையிலேயே இதோட குவான்டிட்டி நம்ம கம்மியாக போடுறதுனால இது வந்து 3 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதில் என்ன மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கனோ அதன்படியே செய்யுங்க. உங்கள் வீட்டில் பேன் இல்லை, அந்த மாதிரி சின்ன சைஸ் பேன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியில் கூட பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் போட்டுட்டு நம்ம வந்து இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை போட்டுடலாம். இது எல்லாமே இது க்ளீனாக எல்லாமே போட்டுருங்க, எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த பிரவுனி வந்து நல்லா ஃபட்ஜாக வந்துருந்ததுங்க, ரொம்ப நல்லா வந்துருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சாக்லேட்லாம் நல்லா மெல்ட் ஆகி, நான் வந்து டார்க் சாக்லேட் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நம்ம கேட்பரிக்குள்ளது, சாரி அமுலோடது 70% வந்து டார்க் கோகோக்குள்ளது யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது, டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. இப்போ வந்து இந்த மாவை போட்டுட்டு நல்லா இது பண்ணி எடுத்துருங்க. நல்லா அந்த ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் 2 டேப் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா ஏர் பபிள்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நான் அந்த டார்க் சாக்லேட் இருக்குல்ல, அதை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு மேலே வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சொக்கோ சிப்ஸ் இருந்தால் அது போட்டுக்கலாம். கொஞ்சமாக வால்நட் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இனிமேல் தான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது பாருங்கள். நான் வந்து கேஸை ஆன் பண்ணியிருக்கேன். தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். பெரிய தவா வச்சுருக்கேன், இரும்பு தவா வச்சுருக்கேன். இந்த தவாக்கு மேலே தான் நம்ம இந்த பேனை வைக்க போகிறோம். உங்கள் வீட்டில் பெரிய பேன் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே ஜாஸ்தி பண்ணிவிட்டு உங்கள் பெரிய பேனில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சூப்பராக வரும். இப்போ வந்து பாருங்கள், மூடி வச்சுருங்க. மூடினா ஃபுல்லாக கவராக இருக்கக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக இந்த சைடில் அந்த சைடில் ஏர் போகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் என்னோடய பர்னர் கொஞ்சம் பெரிய சைஸு. உங்கள் வீட்டு பர்னரை பொறுத்து 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 5 அந்த மாதிரி மாறுபடும். பாருங்கள், வச்சு 1.5 நிமிஷத்தில் இந்த மாதிரி பாருங்கள் குக் ஆகுது பாருங்கள். இதில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், இது வந்து ஒரு 1.5 2 நிமிஷங்கிட்ட ஆகிட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் வராது, அப்படியே அமைதியாக குக் ஆகும். சைட்லலாம் பார்த்தீங்களா தெரியும், நீட்டாக அது குக் ஆனது உங்களுக்கு கிளியராக தெரியும்.
ஃபுல்லாக மூடி வைக்காதீங்க, ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் காற்று போகணும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஸ்வெட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ 3 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எதுவும் வைக்கவே கூடாதுங்க, அதுக்கு தீயை வந்து வைக்கவே கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து ரெஸ்ட் எடுக்க ஒரு 3 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. 3 நிமிஷத்துக்கு விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து செக் பண்ணி பார்த்துருக்கேன். பாருங்கள், பெர்ஃபெக்டாக இந்த பிரவுனி வந்திருக்கு. உங்களுக்கு கிரிங்கிள் டாப் வேணும்னா எக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து குட்டி ஸ்பூன் வச்சு லைட்டாக உள்ளே இப்படி விட்டு எடுத்திங்கன்னா அது வந்து எதுவுமே ஈரமே இல்லாமல், அதாவது அந்த கேக்கு மாவு ஒட்டாமல் நீட்டாக வந்ததுன்னா உங்கள் பிரவுனி வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இது உங்கள் வீட்டில் உள்ள குட்டி பசங்க கூட செஞ்சுருவாங்கங்க. ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும், எந்த மிஸ்டேக்கும் ஆகாது. டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து திரும்ப இதை ஃபேன் கொஞ்சம் கிச்சனில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. உடனே இதை வந்து எடுக்காதீங்க. ஒரு 2 அல்லது 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். பெர்ஃபெக்டான பிரவுனி நம்ம வீட்டிலேயே பண்ணி முடிச்சிட்டோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், 3 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு கிச்சன் ஃபுல்லாக மணமாக வரும். அது அந்த மாதிரி ஸ்மெல் வந்துட்டு அப்படின்னாலே நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதாவது இது குக் ஆகிட்டு அப்படின்னா நல்ல வீடெல்லாம் ஸ்மெல் வரும், கிச்சன் ஃபுல்லாக வாசம் அடிக்கும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். செம்ம சூப்பர்பான பிரவுனி 3 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுவும் ஃபட்ஜாக நல்லா பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பெர்ஃபெக்டாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு முடிக்க முடியுங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக போடுங்க, கொஞ்சம் கூட முன்ன பின்ன ஆக்கக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ ஃபட்ஜியாக செம்மையாக பாருங்கள், செம்ம சூப்பராக வந்திருந்தது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இது வந்து நான் அதாவது ஒரு அம்மா அப்பா 2 கிட்ஸ் அந்த மாதிரி சாப்பிடலாங்க. அவ்வளோ. ஏன்னா ஒரு ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, நல்லதில்லை உடம்புக்கு. அவ்வளோதான். செம்ம சூப்பராக நான் உங்களுக்கு பேன்லேயே பாருங்கள், இந்த சாக்லேட்லாம் மெல்ட் ஆகி எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பேன்லேயே உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much for வாட்சிங்.